மத்திய அமைச்சர் என்ன, அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று ஏற்றுக்கொள்வதற்கு அவர் என்ன கடவுளா? விசாரித்து இருக்கின்ற உண்மையை போட வேண்டும். ஒருவர் ஒரு கூற்றை சொல்லுகின்ற பொழுது அதற்கு ஆதாரங்களை கையிலே வைத்துக் கொண்டு பேச வேண்டும். எந்த ஆதாரத்தோடு அவர் திருக்கோயிலே நடைபெறுகின்ற நாளைக்கு ராமர் கோயில் திறப்பு விழா அயோத்தியிலே நடைபெறுகின்ற அந்த நாளிலே திருக்கோயில்களிலே தரிசனத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்பதை எந்த ஆதாரத்தோடு சொல்லுகிறார்? எங்கு உணவு வழங்குவதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முறையாக உணவு பாதுகாப்புக்கு உண்டான அனுமதியை பெற்று அவர்கள் உணவு வழங்குவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. அதேபோல் நாளைய தினம் அனைத்து திருக்கோயில்களிலும் இறைவனை வழிபடுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. நேற்றைய தினம்தான் இன்றைய தினமும் ராமேஸ்வரத்தில் எழுந்த சர்ச்சையை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதுபோன்ற சர்ச்சைகளை இந்த அரசு ஏற்படுத்துவதில்லை. உயரிய பொறுப்பிலே இருப்பவர்கள் அவர்களுக்கு உண்டான கடமை உணர்வோடு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது இப்போதும் சொல்லுகிறோம். அது ஆன்மீக விழாவாக இருந்தாலும் அனைவரும் ஏற்றுக்கொண்டு செல்லலாம். அது ஒரு அரசியல் விழாவாக இருப்பதால் தான் இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்புகின்றன.
நான் வதந்திய பரப்பலைங்க. இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு காலையில தடை அப்படின்னு போட்டு நேற்று காலையிலயா அது பேப்பர் தினமலர்ல? இன்னைக்கு காலையிலயா நேத்தா? இன்னைக்கு காலையில. எனக்கு பதில் கொடுக்கிறாரு அமைச்சர், வதந்திய பரப்பாத அப்படிங்கிறார் அமைச்சர். ஒரு பத்திரிகையாளர், நீங்க எல்லாரும் பத்திரிகையாளர் தான், ஆனா தினமலர் சொன்னா மாத்திரம் அது வதந்தி, மீதி பேர் சொன்னா வதந்தி இல்லைன்னா கூட ஏன் அந்த வதந்திக்கு உடனே பதில் கொடுக்கல அமைச்சர் சேகர் பாபு? இல்லைங்க, நான் அந்த நீங்க பத்திரிகையாளர் பொறுப்போட போட்டிருக்கணும், நீங்க இப்படி போட்டது தப்பு, நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறேன், அந்த மாதிரி ஆர்டரே கொடுக்கலன்னு சொன்னா மக்களுக்கு சொல்லுங்க, நீங்க கோவில்ல போய் இத கொண்டாடணும்னு விரும்புறீங்கன்னா தாராளமா பண்ணிக்கோங்க, எந்த விதமான தடுப்பும் இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா? அது சொல்லல. அங்க இப்போ போலீஸ் நிக்கிறாங்க. அதாவது அறநிலைத்துறை, ஹிந்து அறநிலைத்துறை, ஹிந்து மக்களுடைய அவங்க பூஜா வழிபாடு விதானத்துல கலந்துகிட்டு அவங்களுக்கு உதவியா இருக்கணுமா இல்ல அவங்களுக்கு எதிர்மறையா போகணுமா? அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்துவுக்கு ஏதுவா அவங்களுக்கு ஒத்துழைக்கணுமே தவிர இந்த மாதிரி விதத்துல போலீஸ வச்சுக்கிட்டு கேட்டா நியாயப்பிரகாரம் எங்கம்மா லெட்டரு நிராகரிச்சேனா மறுத்தேனான்னு கேக்குறது அது வழியே இல்ல அவங்களுக்கு. அவங்க மறுக்க மாட்டாங்க, நிராகரிக்க மாட்டாங்க, லாஸ்ட் வரைக்கும் இழுத்தடிப்பாங்க. ஆனா சில பேருக்கு மறுத்திருக்காங்க. ஆனா போலீஸ் மாத்திரம் எல்லா இடத்துலயும் வச்சு நீ டிவிய போடாத, கரண்ட் கனெக்ஷன் கொடுக்காத, சில இடத்துல அந்த எல்இடியை சப்ளை பண்ற சின்ன சின்ன தம்பிங்க பாவம் தொழில் நடத்துறாங்க, அவங்க எல்இடி சப்ளை பண்ணி சம்பாதிக்கிறாங்க.
அவங்கள மிரட்டுறாங்க போலீஸ் போய். யாருக்கு நீ கொடுக்குற எல்இடி? நத்திங் டூயிங், நிறுத்து. பணத்தை கொடுத்துட்டு எல்இடியை கொண்டு வைங்கப்பா, அயோத்தியில பிரதமர் பண்றாரு, நாங்க பாக்கணும்ன்றவங்கள கூட நிறுத்துறாங்க, போலீஸ் மூலமா நிறுத்துறாங்க. அதனால ரொம்ப சாமர்த்தியமா எங்கெங்க நிராகரிச்சோம், லெட்டர் உங்க கையில இருக்குதான்னு கேக்குற அமைச்சருக்கு நான் பணிவோட சொல்ல விரும்புறதே இதுதான். ரொம்ப சாமர்த்தியமா போலீஸ வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு லெட்டரை கொண்டாடினா தான் போடுறாங்க ஒவ்வொருத்தரும் லெட்டர். உங்க ட்விட்டர்லயே போடுறாங்க. எனக்கு வந்த செய்தி பிரகாரம் நான் படிக்கிறேன், கன்னியாகுமரியிலேருந்து எனக்கு வந்துச்சு. அதே மாதிரி பூத்தா மேடா பூதப்பாண்டி, அதுக்கப்புறம் கருங்குழலா, கருங்கல், குளச்சல், மண்டைக்காடு, இளங்கடை, குலசேகரம், அம்பாத்துறை. இது வரைக்கும் எனக்கு வந்த கால்ல இத்தனை இருக்கு எங்க ஊர்ல. இவங்க யாரையும் கொண்டாட விடல. சோ அதுங்க அமைச்சர் சேகர் பாபுக்கு விஷயம். நான் அதுக்கும் பதில் போட்டிருக்கேன், அவர் போட்டதுக்கும் நான் பதில் போட்டிருக்கேன்.